இங்கேருந்து எங்கேருந்துடா ஆர்டரு? ஸோ கைஸ், என்னாச்சு தெரியுமா? நேற்று நைட்டு ரூமில் வந்து நல்ல சம்பவம் நடந்துச்சு. ஊத்து மேலே கூத்து அடிக்கிறானுங்க, டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகுது. அண்ணனுக்கு கடுப்பாயிடுச்சு. நேராக போயிட்டு எந்திரிச்சு மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு சொல்லிச்சு. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, என்ன மண்டை இப்படி இருக்கிறதோ அப்படின்றதெல்லாம் கண்டுக்காதீங்க. Because இதெல்லாம் சவுதி அரேபியா, ஓகேவா? ஸோ நம்ம வந்து இப்போ முடி வளர்த்துட்ருக்கோம் ஜிஃபேம் ஆக்சுவலாக, அதனால தான் இப்படிலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கு ஒரு சுருட்ட முடி நார்மல் அப்படி தான் அப்படின்ற ஒரு முடி தான் உங்களுக்கு தெரியும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நல்லபடியா இன்றைக்கி வியாபாரத்தை கூட. கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹங்கர் ஸ்டேஷனில் என்னுடைய ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ரூம்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம கிளம்புறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினேழு ஆகுது. இன்றைக்கி நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து இப்போ தூக்கியிருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ஆர்டர் ஹங்கர் ஸ்டேஷனில் முடித்தோம். நினச்சி கூட நான் பார்க்கல ஹங்கரில் நேற்று இப்படி கொடுப்பான்னு சொல்லிட்டு. நேற்று ரெண்டு ரெண்டு கொடுத்தா, ஒன்று ஒன்று கொடுத்தான். ஆனால் ஒன் பை ஒன்னாக வந்து ஒரே ஒரு மட்டும் தான் எனக்கு குசாம் இங்கே இருக்கிற ஏரியா உள்ள தூரமாக தூக்கி போட்டான். மற்றது பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வெறும் இங்கே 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 இங்கேன்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்தான். செம்மையாக இருந்துச்சு. வெறும் ஒன்றரை கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், நாலரை கிலோமீட்டர், அஞ்சரை கிலோமீட்டர் சொல்லிட்டு இப்படி இதுக்குள்ளேயே எனக்கு வச்சுக்கிட்டான். உண்மையிலே எனக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல ஜிஃபேம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. வெறும் அஞ்சு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நெருக்கி பதினஞ்சு நிமிஷம் கம்மியாக ஆறு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷிஃப்ட்டு புக் பண்ணியிருக்கோம். மூணு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஏன் ஓட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஓட்ட மாட்டேன். Because ஏன் அப்படின்னா இங்கே வந்து இப்போ இன்னைக்கு நேஷ்னல் டே. ஸோ இன்னைக்கு நேற்றே கொஞ்சம் ஓரளவு கலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. ஸோ வாங்க மறக்காமல் நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதனால தான் வந்து மதியத்துக்கு மேலே நான் ஓட்ட மாட்டேன்னு சொன்னேன். Because நாலு மணிக்கு மேலே இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா விடிய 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 சம்பவம் பண்ணுவாங்க. ஸோ இது இப்போ ஐடி கிடைச்சதை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணுவானே? என் பேரில் கிடைச்ச எனக்கு சொந்த ஐடி, அந்த ஐடியை நல்லா பூஸ்ட் பண்ணணும். Because ஆறாம் நம்பர் பேட்சில் வச்சு தான் எனக்கு அது கொடுத்துருக்காங்க. அதை நான் அப்படியே நல்லா பூஸ்ட் பண்ணி கொண்டுட்டு வரணும். லொக்கேஷன் இன்னும் நாலு கிலோமீட்டர் காட்டுது. குடு குடுன்னு போவோம். போயிட்டு இப்போ இந்த டெலிவரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். I think so இது காஃபி ஷாப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ காலையில் வருது. எட்டு மணிக்கெலாம் நான் எட்டு இருபதுக்கெலாம் எந்திரிச்சிட்டு ஒம்பது மணிக்கெலாம் லாகின் பண்ணிட்டேன். அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு என்கிட்ட அங்கே ஸ்டேஷனோட டிஷர்ட்டே இல்லை. அப்புறம் நான் எப்படி போயிட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரி எனக்கு பெரிய தலைவலியாக போச்சு. அப்புறம் இன்றைக்கி மேபி கொடுப்பாங்களா இல்லை இன்றைக்கி ஆஃபீஸ் நேஷ்னல் டேங்கிறதால அவங்களுக்கும் இன்றைக்கி லீவில் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் தான் நான் டியூட்டி போவேன். நாளைக்கு எனக்கு டிஷர்ட் கிடைக்கிற வரைக்கும் நான் டியூட்டி போக முடியாது ஜிஃபேம். அதுதான், இல்லைனா ஃபைன் அடிப்பாங்க. அறுபத்தி மூணு ரியால் சம்திங் டிஷர்ட் போடாமல் யூனிஃபார்ம் இல்லாமல் டெலிவரி பண்ணால் கம்பெனி தரப்புலேருந்து. அப்போ எப்படா செல்ஃபி இப்போ நீ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இதில் வந்து செல்ஃபி எப்படி தெரியுமா கேட்கும், வீடியோ மாதிரி கேட்கும். ஆன் பண்ணோன்னே சிரிக்க சொல்லும், சிரிக்கணும், லெஃப்டில் பாரு ரைட்டில் பாரு அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி வரும். ஸோ அது ஒரு வழியாக என்ன பண்ணிட்டேன், அலைஞ்சு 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 கடைசி லாஸ்ட் ஒன் மினிட் இருக்கும்போது இது பண்ணிட்டேன். பக்கத்து காம்பவுண்டுக்குள்ளே போனேன். அவங்க பார்த்தோன்னே ரெண்டு பேர்த்து டிஷர்ட் காஞ்சிட்டு இருந்துச்சு. ஒருத்தர் அந்த ரூம் வந்து வெளியே வந்தாங்க. இது யாருது? எங்கள் ரூம்காரங்களது தான். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, வெறும் நான் போட்டு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்ல வச்சு அப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு குடு குடுன்னு ஓடி வந்தேன். எனிவே, ஸோ வாங்க இப்போ போவோம். ரோடு அப்படியே காலியாக இருக்குதுங்க இன்றைக்கி லீவ் நாளுங்கிறதால பாருங்களேன்.
ரோடை பாருங்கள், அப்படியே ஜம்முன்னு ஃபுல்லாக காலியாக கிடக்குது ரோடு. அழகாக போயிட்டுருக்கா? எஸ், நம்மளும் அப்படியே அழகாக இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். எங்கே போகுது? ஸ்ட்ரைட்டாக தான் போகுது. வாங்க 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 வாங்க, நேராக தான் போகுது. இதே ரோட்டில் லாஸ்ட்டில் தான் நம்மளுக்கு இது இருக்குது. ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, ரெஸ்டாரண்ட் இருக்குது. போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம் ஜிஃபேன். ஆக்சுவலாக இதுவே நான் வந்துட்டு ரூமில் கிட்ட உட்காந்துட்டு அந்த இன்னொரு ஜிபிஎஸ் வரும்ல, அதை தூக்கி ரெஸ்டாரண்ட்டுக்கு மேலேயே அப்படியே வைக்கிற மாதிரி நான் வந்து வச்சிட்டேன். அப்படி வச்சதால் தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்சது. இப்போ போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அடுத்தடுத்த ஆர்டர் என்னன்னு சொல்லி பார்ப்போம். மூணு மணி வரைக்கும் இருக்குது. எத்தனை முடிக்க முடியுன்றது எனக்கு தெரியல. Let's see, பார்க்கலாம் எப்படிலாம் இருக்குன்னு. மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும் எனக்கும். ஒரு ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகிறோமே அப்படின்ற அந்த ஒரு நிம்மதி கிடைக்கும். ஸோ ஒரு அஞ்சு லட்சமாவது நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் உங்கள் ஆதரவோட. இனிமேல் டெய்லி வீடியோஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் ஜிஃபேம். என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குற எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து தினமும் ஒரு வீடியோ கொடுக்கறதுக்கான முயற்சியில் கண்டிப்பாக நான் ஈடுபடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி செட்டப் எல்லாம் வச்சு நம்ம ப்ராப்பராக பண்ணணும்னா இவ்வளோ நாள் வெயிட்டிங்கு பண்ணியாச்சு. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தேன் அப்படின்றத லாஸ்ட்டில் பார்த்துட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போங்க. எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றதை நானும் பார்க்குறேன். ஃபஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணலாம் வாங்க. ஜிஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. முதல் ஆர்டர் ஆறு இது பக்கம் போயிட்டு உள்ளே போய் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து எங்கே வந்திருக்குன்னா நர்ஜிஸ்க்கு. இங்கேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்னு காட்டுது. ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். I think so இதுவுமே வந்து காஃபி ஷாப்பாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஃபத்தாயர். இந்த ஃபத்தாயர் மீன்ஸ் இந்த மார்னிங் சாப்பிட்ற மாதிரி பன்னு கின்னு ஜாத்தர் அது இதுன்னு சொல்லி இங்கே க்ரீமெல்லாம் தடவி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். ரெண்டாவது ஆர்டர் மணி வந்து இப்போ பத்தாயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி நேஷ்னல் டேங்கிறதால எந்த அளவுக்கு ரோடு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ரோட்லேயே கிட்டத்தட்ட எதுவும் இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சமாக தான் வண்டி ஜாலியாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம ஏதாவது ஆர்டர் வந்தால் கவர் அப் பண்ணிக்கிறது தான் நல்லது, புத்திசாலித்தனம். அதனால் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம போவோம். இது எங்கே இருக்குது இந்த கடை? பேக்கிலேருந்து போகுது. பேக்கில் இப்படி ஒரு கடைலாம் இல்லையே, ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது. ஆமாம், தெருவு பின்னாடி லொக்கேஷன் காட்டுது ஜெய்ஃபேம் வேணும்னே. இந்த மாதிரி நம்ம தான் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். இந்த டெலிவரி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் இது முதல்ல நம்ம நல்லா பார்த்துக்கணும். லொக்கேஷன் எக்ஸாக்டாக கரெக்டான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்குதா இல்லையா அப்படின்னு. எனக்கு இப்போ பின்னாடி தெரு வழியாக போ அப்படின்னு சொல்லி பின்னாடி தான் முடியுது போகுதுன்னு சொல்லி போய் காமிச்சிச்சு. பட் அப்படி கிடையாது, இந்த பக்கமே இருக்குது, இங்கே தான் இருக்குது உள்ளே. ஆனால் எனக்கு லொக்கேஷன் பின்னாடி காட்டுது. Because இந்த கடைங்கெல்லாம் தெரியல. இப்போ முன்னாடி ஆரஞ்சு கலரில் அதுக்கு பின்னாடி தான் கடை இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அழகாக இந்த பக்கம் நிப்பாட்டிட்டு என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கணும். கடை என்ன ஒத்தையமாக இருந்துட போது, அதை நினச்சாதான் எனக்கு பகீருங்குது. ஓடு உய்யால.
நினைத்ததே நடந்தது தான் தான் தான். ஒத்தைமு ஒத்தைமு ஒத்தைம் சூப்பர் மார்க்கெட் வந்துருச்சு கைஸ். இது வந்துட்டாலே நமக்கு ஒரு பெரிய தலைவலி. போங்க ஜாலியாக இங்கே உட்காந்து போகிறோம். என்னென்ன ஜாமான் வர வச்சுருக்காங்களோ மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு இங்கிருந்து நம்ம கிளம்புவோம். Let's go G fam. இங்கே பாருங்க ஒத்தைம், அங்கே பாருங்க ஒத்தைம் சூப்பர் மார்க்கெட்டு. நிதானமாக உக்காந்துட்டு அப்போ நம்ம போவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் போய் பொறுக்கி கிறுக்கி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் நமக்கே. வாங்க வெயிட் பண்ணுவோம் நம்ம இப்போ. ஓகே ஜிஃபேம் சோர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணி மூணாவது வந்துருச்சு. ஸோ மூணாவது வந்துட்டு இந்த வாட்டி கொஞ்சம் தூரமாக போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு ஃப்ரீயாக இருக்குது, அதனால் சர் சர் சர்னு ஓடிடலாம். மூணு தண்ணி காட்டணும்ப்பா, பெரிய பெரிய தண்ணி காட்டு. ஒரு ரூபா ஒரு ரூபா பாட்டில் தண்ணி காட்டணும், மூணு தண்ணி காட்டணும், அப்புறம் மற்றது ஒரு மூணு பை தான், பிரச்சனை கிடையாது. ஆனால் வச்சு பிரித்து எடுத்துட்டாங்க. மூணு ரெண்டாவது மாடிக்கு கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் ஆக்சுவலாக. நான் லிஃப்ட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன், ஃபஸ்ட்டு அமுக்கலான்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோருன்னு சொன்னானேன்னு சொல்லிட்டு லிஃப்ட் அமுக்கிறேன். கீழே வரும்போது ஒன்றுன்னு எழுதியிருக்கு. ஒன்று ஜீரோன்னு இருக்கணும், இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர்னு இருக்கணும். நம்ம ஆல்ரெடி கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இருக்கோம், இது என்னடா ஒன்றுன்னு காட்டுது சொல்லிட்டு இவன் வேற ஃபஸ்ட்டு ஃப்ளோருன்னானே, இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரோ. சரி அவன் சொன்ன ரூம் நம்பரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா ரூம் நம்பர் இல்லை. சரி அப்போ ஃபஸ்ட்டுங்கிறது நமக்கு புரியுற மாதிரி ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மாடின்னு சொல்லியிருந்தா நான் உள்ளே ஏறி ரெண்டுன்னு அனுப்பியிருப்பேன். அதனால் அவங்க உள்ளே ஃபஸ்ட்டுன்னாங்க. நான் உள்ளே ஏறி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் சொன்னாங்களா, நான் லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு செகண்ட் ஃப்ளோர்னு அமுக்கினேன். அது போய் மேலே மொதல் மாடியில் நின்றுச்சு. சவுதியில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர்லேயுமே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஊரில் கீழே இருக்கிறத கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லிடுவோம், அதுக்கு மேலே இருக்கிறது தான் ஃபஸ்ட் ஃப்ளோருமோ. இல்லை இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் ஃபாலோலாம் பண்ணுறாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு சத்தியமாக ஐடியா இல்லை. பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லுங்கள். அப்படி யாராவது உங்கள் இடத்துல இல்லை ப்ரோ எங்கள் ஊர்லேயும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பில்டிங்கை ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் கணக்கு வைப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்கள் பக்கம் இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்கள். I think so. இப்போ இது எந்த ஆர்டர் வந்திருக்குன்னு தெரியல. ஓ மாமா நூறா போட்டு தாக்கு, அந்தாண்ட சைடு இருக்க ரோட்டுக்கு அந்தாண்ட ஈத்துட்டு இப்போ ஓடணும். வாங்க குடு குடுன்னு இப்போ இழுத்துட்டு ஓடும். அது ரிட்டன் வர்றதுக்கு தான் வழி இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணணும். ரிட்டன் அடிச்சுட்டு சார் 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 சார்னு இப்போ நம்ம கிளம்பலாம் ஜிஃபேம். ஓகேவா? மூணாவது ஆர்டர் ஒரு மூணு நாலு அஞ்சுன்னு ஆகிட்டா போதும். அதுக்கப்புறம் அப்படியே சார் சார் சார்னு முடிஞ்சிடும். ஏன்னா இப்போது இருபது ஓட்டுனா எழுபது ரியால்னு சொல்லி போனஸ் போட்டிருக்கு. ஸோ நேற்றும் வந்தது, இன்றைக்கும் வருது. ஸோ அதை ட்ரை பண்ணுவோம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆன் கோயிங்னு சொல்லி வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அதில் நம்மளால் போனஸ் எடுக்க முடியுதான்னு சொல்லி பார்ப்போம். அப்படி பார்த்தா நேற்றே நான் பதினொன்று ஓட்டிட்டேன், இன்றைக்கி வந்து ஒம்பது ஓட்டினா போதும், மேபி வந்துரும்னு நினைக்கிறேன். பாருங்கள் மண்ணெல்லாம் சரிஞ்சு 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 எல்லாம் மலை மலையாக இருந்ததை குடஞ்சி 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 பில்டிங் பில்டிங்காக இந்த ஏரியா சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸாக தான் கிடைக்கும். இந்த பக்கம் போகணும்ப்பா, இந்த பக்கம் போகணும், நம்ம நாட்டுக்கும் கவனிக்காமல் போயிட்டுருக்கேன். ஓகே கைஸ் வாங்க மாமானூரிலேருந்து இப்போ தூக்கிட்டு இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஓகே ஸோ ஜி ஃபேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆர்டர் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வந்து கேஷ் தான் ஆக்சுவலாக. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இங்கேருந்து எங்கேந்திர ஆர்டரு?
ஓகே, பக்கத்தில் தான் இருக்குது. பகீர்னு தூக்கி போட்டுருச்சு எங்குந்துரா அப்படின்ட்டு. ஓகே, போட்டாச்சு. ஸோ இந்த ஹங்கர் ஸ்டேஷனில் ஒரு இருக்கிற ஒரு ஒரு பெனிஃபிட் என்ன தெரியுமா கைஸ், இதில் வந்து நம்மளுக்கு அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இது கிடைக்கும். என்ன சொல்கிறது, இந்த கேஷ் கிடைக்கும். நேற்று தான் நான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா பதினோரு ஆர்டர் ஓட்டினேன். அதில் இரநூத்தி சில்லறை கிடச்சிச்சு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இரநூத்தம்பது ரூபா வாலெட்டில் ஐநூறு ரியால் தான் நம்மளால் வை இது என்னடா நட்டுக்கிட்டு நிற்கிது, ஒரு காற்று அடிச்சிச்சு அப்படியே நிற்கிது. ஸோ வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ பாருங்கள், எல்லாத்துக்குமே இப்போ தூக்கி இங்கே வச்சிட்ருக்கேன். இது அப்புறமா என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ப்ராப்பராக டெபாசிட் பண்ணி அந்த ஐநூறுக்குள்ளேயே நம்ம வந்து டக்குன்னு மறுபடியும் இதை வந்து கம்பெனிக்கு செலுத்திடணும். அப்படி செலுத்தினால் மட்டுமே நம்மளுக்கு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூஸ்ட்டாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அப்படி மட்டும் நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அவ்வளோ சீக்கிரம் இப்போ கிடைக்காது ஆர்டர்ஸ்லாம் வந்து ஐநூறுரூவா லிமிட் ஆகிடுச்சு, நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னா, ஆடு ட்ரிப்பா இன்னொன்று ரெண்டாவது ஆர்டர் ஓடு, ரெண்டும் ஒரே கடை தானா? Hunger station customer ready in around five guys, ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போது ரெண்டாவது எங்கே இருக்குது? ஓகே, ஒரு ஹோட்டல் தான், ரெண்டு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க ஜிஃபேம். இங்கே பாருங்கள், டூன்னு காட்டுதா, ரெண்டு இருக்குது. நான் போய்ட்டு இந்த ஆர்டரை கொஞ்சம் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணுவோம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போது எட்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுக்க வந்து இருக்கிறோம். ஸோ இந்த எட்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா, சாரி எடுக்க வந்திருக்கோம் இல்லை, எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம இப்போ கிளம்புறோம். எங்கே அப்படின்னா குசாம். ஐயோ நினச்சாலே எனக்கு இதாக இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது. இந்த குசாம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலோ வா ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்குதுங்க, கிட்டத்தட்ட ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்குதுங்க. டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர் போட்டு தாக்கு. வெறும் இப்போ இப்போ இருபதே அவ்வளோதான், பதினெட்டோ சம்திங் அவ்வளோதான் காமிச்சோம். அடிச்சு நவுத்திட்டான் போங்க. இங்கே பாருங்க, இருபத்தெட்டு நிமிஷம் இப்போ நம்ம இந்த இதெல்லாம் ட்ராவல் பண்ணி இப்போ நம்ம குடு குடுன்னு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் தற்பொழுது இருக்கிறோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே, ஸோ இது முடிச்சுட்டு அடுத்து இன்னும் ஒரு மேபி இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் என் ஷிஃப்ட்டே இருக்குது. எல்லாம் கொடியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் ஜே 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 இப்போ இதுக்கு மேலே கூட்டங்கள் இன்னும் ஆர்ப்பரிக்க தொடங்கிவிடும். ஸோ பார்க்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வண்டியில் ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலும் குறைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ கைஸ், என்னாச்சு தெரியுமா, நேற்று நைட்டு ரூமில் வந்து நல்ல சம்பவம் நடந்துச்சு. நம்ம அந்த ரூமில் ஆல்ரெடி இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுக்கும் அண்ணனுக்கும் சும்மா இது இது ரூம்காரங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எப்போ பார்த்தாலும் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு வராங்க. உங்கள்கிட்ட நான் முன்னாடியே சொன்னது தான். சரி ரெண்டு மணிக்கு வரீங்களா, வாங்க சமைங்க, நைஸாக சாப்பிடுங்க, சத்தம் போடாமல் தூங்கிருங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் கத்த தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த பங்காளிங்க குரூப்பு சேர்ந்தாங்கனாலே ஐயோ யோ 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 ஊத்து மேலே கூத்து அடிக்கிறானுங்க, டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகுது. அண்ணனுக்கு கடுப்பாயிடுச்சு. நேராக போயிட்டு எந்திரிச்சு மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு சொல்லிச்சு, இங்கே பாருங்க இவனுங்க இப்படி தான் பண்ணுவானுங்கன்னு தெரிஞ்சால், இப்படிலாம் பண்ணி இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் எனக்கு ரூமை மாற்றி எனக்கு வேறு ரூமை கொடுங்க சரிங்களா. அவங்கள்ட்ட எந்திரிச்சு நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம், இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, வாங்க நாங்களும் படுக்கணும், எங்களுக்கும் ஐடிலாம் கிடச்சிருச்சு, எட்டு மணிக்கு நாங்களாம் எந்திரிக்கணும், நாங்களும் போகணும் அப்படின்னு சொன்னால் அதையும் கேட்டு தொலைய மாட்டானுங்க. போயிட்டு அன் டைமில் வரானுங்க. நேற்று நைட்டு என்னன்னா எப்பயுமே நாலு மணிக்கு முன்னாடி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவானுங்க. இன்றைக்கின்னு பார்த்து என்ன பண்ணிட்டானுங்க, நேற்று நைட்டு வந்து ஒன்றரை மணிக்கிட்ட வந்தாங்க. நாலு மணி வரைக்கும் உட்காந்து கூத்தடிச்சிட்டு ஆறு மணிக்கு அதுலேருந்து ஒரு ஆள் எந்திரிச்சு உட்காந்து, அதாவது கூத்தடிச்சு முடிச்சுட்டு ஆறு மணிக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து மீன் எடுத்துகிட்டு வந்து ஊற போடுறான். ஊற போட்டு மீனை சுரண்ட ஆரம்பிக்கிறான். பக்கத்து ரூம்காரன் ஒருத்தன் வந்துட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வாழ் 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 வாழ்னு வேகமாக கத்தி கத்தி பேசுகிறானுங்க. கடுப்பாவது, நம்மளுக்கா இங்கே தூக்கம் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலைல டியூட்டி வேற போகணும். அல்ஹம்துலில்லாஹ் காலையில் நம்மளுக்கு டியூட்டி வேற போகணும். இவனுங்க வேறு இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கடுப்பாயிட்டேன்டா, உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா, மற்றவங்கள பற்றி யோசிச்சு பார்க்குறீங்களா இல்லையா, ரூமில் மிச்சம் ஆறு பேர், நீங்கள் எல்லாமே இன்னும் ஆறு பேர் நாங்கள் படுத்துருக்குறோம், அவங்கள பற்றி யோசிக்கிறதா இல்லையா, நீங்கள் மட்டும் வந்து கத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னா கண்டுக்கவே மாட்றானுங்க. மூஞ்சி தலை நிமிந்து கூட பார்க்க மாட்டான், திட்ட திட்ட கீழே தான் பார்த்துட்டு அவங்க மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. அண்ணன் கடுப்பாய் நேராக அப்புறம் அங்கே போயிட்டு மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டுச்சு, இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அநியாயமா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள், எட்டு மணிக்கு நான் டியூட்டி போகணும், மணி இப்போவே ஆறு ஆயிடுச்சு, எப்போ தூங்கி நான் எப்போ போகிறது, உங்களுக்கு நான் ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் டியூட்டி ஓட்டி கொடுக்கணுன்றீங்க, என்னால் எப்படி முடியும்? சரி விடு விடு, நீ கோவப்படாத, சண்டை பிடிக்காத விடு, ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பித்தாங்க. என்னவோ இன்றைக்கி வேறு ரூம் கொடுப்பாங்க, மேபி வேறு ரூம் மாறுற மாதிரி இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜீஃபன் ஒரே டென்ஷனாக தான் இருக்குது, கடுப்பாகுது. ஏன்னா அந்த பங்காளிங்கள்கிட்ட அந்த ஒரு இது இருக்காது, மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு. அப்போ கூட அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் ஒம்பது மாதமாக இங்கே இருக்கிறேன், இவங்க வந்து இப்போதானே வந்திருக்கிறாங்க இங்கே, அவங்க பேச்சு கேட்டு நீங்கள் எங்களை பேசுகிறீங்களா, அவங்கள எங்கேயாவது போக சொல்லுங்கள், வேறு ரூமுக்கு போக சொல்லுங்கள் அப்படின்றான். அவனுக்கு ஹிந்தியும் புரிய மாட்டேங்குது. சரி ஏதாவது நார்மலாக பேசலான்னு பார்த்தாலும் அதுவும் அவனுக்கு புரிஞ்சு தொலைய மாட்டேது. நம்ம என்னதான் கைஸ் பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன், என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே இதில் பண்ணுறதுக்கே இல்லை. போடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீ போன்னு விட்டாச்சு, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மேபி இன்னைக்கு ஒரு நல்ல ரூமாக மாற்றி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த எட்டாவது ஆர்டரை போயிட்டு நம்ம கொடுக்கணும். இருபத்தி நாலு கிலோமீட்டர் காட்டுது, பதினெட்டு நிமிஷம் காட்டுது. ரோடு ஃப்ரீயாக இருக்குது, அதனால் இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணுங்க, அவுட்டரில் போகணுங்க. இப்போ அவுட்டரில் போயிட்டு இப்போ அங்கே இருந்து கொடுத்துட்டு தான் நம்ம அகெயின் இப்போ பரபரப்பாக ஓடி வர்ற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. ஹங்கர் ஸ்டேஷனில் பிடிச்சது என்ன தெரியுமா, கொடுத்தா ஒரு மூணு நாலு ஆர்டர் பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்தா ஆசை காட்டுவான், கொடுக்கல டென்ஷன் ஆகிட்டான்னு வச்சுங்க, ஒரு நாலு ஆர்டர் பக்கத்தில் கொடுத்துட்டு அஞ்சாவது ஆர்டர் தூக்கி ஓடிப்போ அந்த மூலையில் அப்படின்றவான். நம்ம நேரத்துக்கு அந்த மூலையில் இருக்கிறவனுக்கு சாப்பாடு எந்த ஹோட்டல்லேருந்து வேணுமோ அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் நம்ம மாட்டிப்போம். ஹைவே மெயின் ஹைவேயே குடஞ்சி என்னமோ போட்டு நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. நேராக போனால் அல்கசிம் கைஸ், நேராக அல்கசிம் போவோம் வாங்க பார்த்துக்கலாம். இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்தது என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. கைஸ் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஆள் நடமாட்டம் வீடு கீடு எதுவுமே இல்லாத தெருவுக்கு நம்மளை கொண்டு வந்து உள்ளே விட்டாங்க ஜி மேம். எப்படி பாருங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு லேது. அவுட்டரில் வந்தாச்சுங்க. இது ஆக்சுவலாக சிட்டி உள்ளேருந்தே இதுக்கு வரலாம். பட் ஹைவே டு ஹைவேயாக வந்தால் நான் ரெண்டு மூணு கிலோமீட்டர் சேர்த்து போனாலும் சீக்கிரம் வந்துடலாம், டிராஃபிக்கே இல்லாமல் வரலாம். இப்போ நான் வந்த இடம் பாருங்க. பட் இன்றைக்கி நேஷ்னல் டேங்கிறதால எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லை. நாலு மணிக்கு மேலே களை கட்டும் பாருங்க. அப்போ தாண்டா தெரியும் இந்த டிரைவராக வந்தவங்களோட பொழுப்பு. ஐயோ, இதில் ஹவுஸ் டிரைவராக இருக்கும் போதெல்லாம் ஃபவுண்டிங் டேலெல்லாம் மாட்டிக்கிட்டு நான் முழிச்ச மொழி இருக்குது. ரோடு ஹைவே பைபாஸ்லாம் இன்ச் பை இன்ச்சாக நின்றுடும் இன்றைக்கி நைட்லாம். நமக்கெல்லாம் அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கிடைச்சாலுமே நான் போக மாட்டேன். ஏன்னா ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது நம்ம அப்போ போகணும். அப்போ ஏன்னா மேடம் வந்து வண்டி எடு அப்படிம்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். அவங்க தான் நமக்கு பாஸ் அப்படின்றதால ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் பாஸ். ஊருக்கு போகிறதுக்கு மட்டும்தான் ஒரு பாஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும். பட் அதர்வைஸ் நம்ம தான் பாஸ். நம்மக்கிட்ட வண்டி கம்பெனி வண்டி கிண்டி எல்லாமே ஜம்முன்னு இருக்கும், ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கலாம். ஆனால் என்ன அதே சமயம் அந்த வண்டியை நம்ம பொறுப்பாக பார்த்துக்கணும். ரொம்ப ஓவராக ஆடுறோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஆச்சு போச்சுன்னா அதுக்கும் நம்ம தான் பொறுப்புன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆமாம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அந்த சாப்பாடு வாங்குறவர் இங்கே தான் இருக்கிறாரா இல்லை எங்கே இருக்கிறாருன்னே ஒன்றும் புரியல. போய்கிட்டு இருக்கேன், நான் பாட்டுக்கும் போகிறேன். போவோம் எங்கே தான் போகுதுன்னு அது பாட்டுக்கு. இன்னமும் ஃபைவ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்குது ஜி ஃபேம். குசாமில் இருக்கிறோம் நம்ம இப்போ. கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து விட்டோம். இதுதான் அந்த குசாம் அப்படின்ற ஏரியா. அதாவது ரியாத்துக்குள்ளே ஒரு வளர்ந்து வரும் ஒரு சிட்டி, ஆ சாரி ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த குசாம். ஒரு மாதிரியாக இருக்கும், சவுதியில் இருந்த மாதிரியே இருக்காது. எல்லா வீடு ஒரே மாதிரி இருக்கும். ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் புதுசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாம் ஒரே கான்ட்ராக்டர் கட்டியிருப்பானா என்னன்னு சொல்லி தெரியல. வித்தியாசமாக நல்லா இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ஏரியாவில் வேலை செய்கிறதுக்கு. ஆனால் என்ன, ரொம்ப தூரம் தூரம் போகிறதா இருக்குது, அதுதான் கொஞ்சம் காண்டாகுது. இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டோம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இந்த ஒரு ஆர்டர் பின்னாடியே நம்மளது போயிடுச்சு ஜிஃபேன், போயிடுச்சு. இப்போ இதை கொண்டு போய் கொடுத்துட்டு எங்கே இருக்குது யூட்டன் அடித்து நம்ம இந்தாண்ட போகணும் உள்ளே. அவ்வளோதான், யூட்டன் அடித்து இங்கே உள்ளே கொண்டு போய் கொடுத்துட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம். வாங்கோ வாங்கோ ஜி ஃபேம். இதை முடிச்சுட்டு நம்ம ஏரியாக்குள்ளே போவோம் வாங்க. இப்போ டெஸ்ட் பட்டு பட்டுன்னு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் ரூட் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுதான் இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்புது. யூட்டன் தான் அடிக்க சொல்லுது. சரி, அங்கேருந்து உள்ளே கட்டு அடித்து ரோடு போகுதா, அதுதான் மெயின். பாருங்களேன், இப்போ உங்களை கிட்ட கொண்டு போகிறேன் பாருங்கள், எல்லா வீடும் எப்படி ஒரே மாதிரி இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு சவுதி வந்து வேலை செய்யணும்னு ஆசை இருக்குது, அதில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்றது எனக்கு தெரியல. ஆரம்பத்தில் ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் போடும்போது அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. இன்றைக்கி மேடம் அது சொன்னாங்க, இன்றைக்கி மேடம் இது சொன்னாங்க, இன்றைக்கி சண்டை, இன்றைக்கி மண்டை, அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தாங்க. ஆனால் என்னைக்கு ஹவுஸ் டிரைவரை விட்டனோ நம்ம சேனலையும் பாதி பேருக்கு மேலே விட்டுட்டாங்க ஜிஃபேன். சும்மா பேருக்கு தான் அங்கே சப்ஸ்கிரைபர்னு நான் அத்தனை பேர் ஏறி நிற்கிறாங்க. மற்றபடி அவ்வளோ பேரும் பார்த்து இருந்திருந்தாங்கன்னா நான் இன்றைக்கி சவுதி வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, கஷ்டப்படாமல் இருந்திருப்பேன். எல்லா மற்ற யூடியூபர்ஸ் மாரி ஜம் ஜம்னு யூடியூப் காசில் ஃபன் பண்ணியிருக்கலாம். ஓகே, வந்தாச்சு. கஸ்டமருக்கு இந்த ஆர்டர் கொடுத்துட்டு கிளம்புவோம் ஜிஃபேம். ஸோ welcome back ஜிஃபேம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செவன் சீக்கிரம் பத்திரமா சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். என்னடா திடீர்னு கிளைமேட் மாறின மாதிரி இருக்குது, லொக்கேஷன் மாறின மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபீல் ஆகும் உங்களுக்கு. Yes, this is day two. நம்ம பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா கைஸ், நேற்று முடிஞ்சிச்சு, கொஞ்சம் நேரம் தான் ஓட்டிட்டு ஒரு எட்டு ஆர்டர் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். அப்புறம் ரூமுக்கு போயிட்டு சமைச்சு கிமிச்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. Because national டேல அதுக்கப்புறம் நம்ம கண்ணா பின்னான்னு மாட்டிட்டோம்னா சம்பவம் நடந்துடும். அதனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நேராக ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லொக்கேஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு கைஸ். ஸோ லொக்கேஷன் சேஞ்ச் ஆனதால் புது ஆஃபீஸ்க்கு இப்போ போயிட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா அண்ணனோட ஐடி என்னாச்சுன்னு சொல்லி போய் கேட்டுட்டு அடுத்தது நம்மளுக்கு வந்து ஹங்கர் ஸ்டேஷன் தானே போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ எனக்கு டிஷர்ட் வேணும். ஸோ அந்த டிஷர்ட் என்னப்பா ஆச்சுன்னு சொல்லிட்டு அதையும் கேட்கறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ டிஷர்ட் இல்லாமல் நேற்று வந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஹங்கர் ஹப்பு ஹங்கருடைய இதுக்கே வரும்போது கிட்டத்தட்ட மூணாயிரம் ரியால் அதுக்கு எவ்வளோ கிராமம் அடிப்பாங்க அப்படின்ட்டாங்க. கிராமம் அப்படின்னா ஃபைனு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே ஆளும் நிற்கிறாங்க, ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. என்னோடய ஐடி நம்பரை வாங்கி இந்த ஐடிக்காரன் டிஷர்ட் போட்டிருக்கான் போடலை அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பார்த்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால் அது ரொம்ப டேஞ்சரு. நம்ம டிஷர்ட் எப்படியாவது வாங்கிடணும், ஒரு நாள் ஓட்டுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் பார்த்தா இன்னும் நம்மளுக்கு டிஷர்ட் இன்றைக்கும் கிடைக்கல. இப்போ புது ஆஃபீஸ்க்கு போகிறோம். இங்கே போன உடனே நமக்கு ஆ கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ணா ஆல்ரெடி கிட்ட போயிட்டுருக்காரு. இன்னும் செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் ஆஃபீஸ் இருக்குது. போய் பார்ப்போம் அங்கே என்ன பண்ணி வச்சுருக்காங்க, செட்டப்பில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கிளம்பி நம்ம ஓடி வரலாம். இப்போது டிஷர்ட் கிடச்சி கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஷிஃப்ட் இருக்குன்னு பார்ப்போம். அந்த ஷிஃப்ட்டை புக் பண்ணிவிட்டு அப்படியே வண்டியை கன்ஃபார்ம் கண்டினியூஸ்லேயே ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Let's go. மணி வந்து இப்போது எவ்வளோ ஆகுது? மணி வந்து இப்போது மதியம் ஒன்று நாற்பத்தி ஆறு ஆகுது. ஒரு மணி ஆக போ சாரி பன்னெண்டு நாற்பத்தாறு ஆகுது. ஒரு மணி ஆக போகுது. பார்த்துக்கலாம் வாங்க.
Mercedes நவரு பலினோ கிட்ட பங்கு என்னது பலினோ சே பங்காமத்துலோ. கைஸ் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விடுங்க. போவோம் இப்போ. ஸோ இப்போ போயிட்டு இது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுவோம் vlog-அ. ஓகேவா? Let's go G fam. G fam so புது ஆஃபீஸ்க்கு வந்தோம். கொய்யாவில் இந்த பக்கம் வந்து யாருமே இல்லை, இன்னும் யாருமே இல்லை. பழைய ஆஃபீஸில் தான் இருக்குது. பழைய ஆஃபீஸ்க்கே செவனேன்னு நான் பாட்டுக்கும் போயிருந்திருப்பேன். ஆக்சுவலாக நான் யாரோட பேச்சு கேட்டு வந்தேன்னு தெரியுமா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான். நான் ஆஃபீஸ் போனோம் ப்ரோ, அங்கேருந்து இப்போ புது ஆஃபீஸில் இருக்காங்களா, இங்கே யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி மாத்திரை மாத்திரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, நம்ம ஆஃபீஸ் மாற்றிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நம்பிக்கையில் ஸ்ட்ரெயிட்டாக புது ஆஃபீஸ் தும்மா ரேட்டுக்கே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே யாருமே இல்லை, எல்லாம் அதே ஆஃபீஸில் தான்ப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்பி இப்போ மறுபடியும் அந்த ஆஃபீஸ்க்காக ட்ராவல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம். எனக்கு ஒன்றும் இல்லை, டிஷர்ட் கிடச்சிருச்சுன்னா கொஞ்சம் போதும். அதனால் எனக்கு சந்தோஷம் தான் டிஷர்ட் கிடச்சிருச்சுன்னா. ஏன்னா ஹங்கர் ஹப்பில் வந்து பார்த்து ஃபைன் கீன் அடிச்சு விட்டான்னா தேவையில்லாத இது. சரி ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் பார்ப்போம், ஆன்லைனில் இருந்தால் நம்மளே காசை கொடுத்தியாவது வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதுவும் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அதான் இப்போ போயிட்டுருக்கேன். நேராக போவோம், போயிட்டு ஆஃபீஸ்க்கு ஒரு விசிட்டிங்கை போட்டு வரோம். நெட்டுக்கு காசு அவங்கள்ட்ட வந்து வசூல் பண்ணணும், அதையும் போயிட்டு நெட்டு வசூல் பண்ணிட்டு வரலாம். வாங்க ஜிஃபேம். ஓகேப்பா. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு ஜிஃபேம். ஸோ எஸ், டிஷர்ட் வந்து இன்றைக்கி எப்படியாவது நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். டிஷர்ட் இல்லாதனால நம்மளால் ஓட்ட முடியல. ஆஃபீஸில் வந்து சாரி இதை வேறு கீழே வச்சுட்டேன். ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா நாலரை மணிக்கு ரெண்டு நாள் டிஷர்ட் லோடு வந்துடும், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இன்றைக்கி வந்து ரூமில் இத்தனை பேர் ஓட்டுறாங்க, யார்கிட்டயாவது ஒரு டிஷர்ட் எக்ஸ்ட்ரா இருந்துடாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி மட்டும் கிடச்சிருச்சுன்னா சூப்பர். அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி இது பண்ணிக்கலாம். அண்டு இது ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ப்ரோ உங்கள் மைக் மேலே ஒட்டியிருக்கிற ஒரு ஸ்டிக்கர் இருக்குல்ல, அது என்ன அது அப்படின்னு கேட்டார். இது இந்த மைக் வாங்கும்போது கூடயே வந்தது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அது மேலே ஒரு ஸ்மைலி மாதிரி இமோஜி அது கூடயே வந்தது. அப்படியே எடுத்து இந்த மைக்கில் ஓட்டிக்கிட்டேன். இன்னொரு இதில் நான் ஓட்டல, ஆக்சுவலாக டியூவல் மைக் இருக்குல்ல அதில் நான் ஓட்டல. எனிவே ஸோ பார்க்கலாம் என்ன இதுன்னு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்ருங்க ஜிபேன். இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு vlogs வந்துக்கிட்டே இருக்கும். அல்டிமேட்டாக அடிச்சு நாக் அவுட் பண்ணிடலாம், டென்ஷனே ஆகாதீங்க. அண்டு டிஷர்ட் கிடச்சிட்டும். அண்ட் ஐடி எனக்கு தான் கிடச்சிருச்சு, பிரச்சனை இல்லை. என்னோட என்னோட பேருக்கே ஐடி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அண்ணனுக்கு தான் இன்னும் வரல. அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அப்புறம் அவங்க சொன்னாங்க, கம்பெனிக்கு மெயில் பண்ணியிருக்கேன், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து ஒரு லிங்க் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிங்க்கில் வந்து உள்ளே போயிட்டு மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து புதுசாக க்ரியேட் பண்ணுற மாதிரி பண்ணால் ஓகே ஆகிடும், உங்கள் அண்ணனுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. Let's see பார்க்கலாம் என்னன்னு. ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி நமக்கு கீட்டா வேறு வேணுங்க. கீட்டாவும் கிடச்சிருச்சுன்னா இன்னும் நல்லது. Let's see பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது சம்திங். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அகெயின் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் சவுதி அப்டேட்டோட. பை.